Hi friends, welcome to Suha Samayal. இப்போ வந்து வேர்க்கடலையில் சூப்பரான வடை பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவு கடலைப்பருப்பை ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கிறேங்க. அந்த ஊற வச்ச பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கிறேங்க. இது கூட ரெண்டு கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா தொளி எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேங்க. வறுத்த வேர்க்கடலை தான். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இதை வந்து இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வெட்டி போடுங்க. கொஞ்சம் பின்னாடி சத்தம் கேட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் இந்த வீடியோ போடணும்னு நாலு நாளாக ட்ரை பண்ணுறேன். வாய்ஸு வெளியில் உள்ள வாய்ஸ்னால எனக்கு போடவே முடியல, சாரி. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் சட்டியில் எண்ணெயை காய வச்சு வடை மாதிரி தட்டி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான வேர்க்கடலை வடை ரெடி. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது சென்னையில் தான் இருக்கேன். சென்னையிலலாம் செம மழையாக இருக்குது. இந்த மழை நேரத்தில் இந்த வடையெல்லாம் செஞ்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.